Welcome மக்களே, நம்ம கஸ்டமர் நம்ம கால் பண்ணி நாங்க புதுசா ஒரு ஆபீஸ் ஓபன் பண்ண போறோம், அதுக்கு ஒரு சிங்கிள் ஒய்ஃபை கேமராஸ் போட்டு தர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. நம்ம டீமும் டேரக்டா கஸ்டமர் சைட்டுக்கு போயிட்டு வியூ எல்லாம் பார்த்துட்டு எங்க மாட்டினா பெர்ஃபெக்ட்டா இருக்கும்னு கஸ்டமர்ட்ட பிளான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நம்ம ஒர்க் ஆரம்பிச்சாச்சு. நம்ம இந்த சைட்டுக்கு போட போறது 3 MPல இருக்கிற CP plus wifi camera தாங்க. இந்த ஒய்ஃபை கேமரால 2-way talk இருக்கிறதுனால கேமரா மூலியமா இருந்து யார் என்ன பேசுறாங்கன்னு கேட்டுக்கலாம், நம்மளும் யார்கிட்ட வேணாலும் பேசிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த கேமரால human detection, motion tracking, privacy mode, IR லைட்னு பல பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் விட இந்த கேமரா வந்து 360 ஆங்கிள் சுத்தும். அதனால நம்ம போன்ல இருந்தே கேமராவை அப்படியே கஸ்டமர் சொன்ன மாதிரி எம்டி ஹோல்டர்ல இருந்து பவர் எடுத்து அதை நம்ம வந்து கேமராக்கு ஃபிட் பண்ணி வச்சுட்டு ஒரு முறை செக் பண்ணி பார்த்தோம், பெர்ஃபெக்ட்டா ஒர்க் ஆகுதுங்க. ஃபைனலி எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு கஸ்டமரோட போன்லயும் லிங்க் பண்ணி கொடுத்துட்டோம். கஸ்டமர் வியூ எல்லாம் பெர்ஃபெக்ட்டா செக் பண்ணி பார்த்தாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரே கேமரால எல்லாமே கவர் ஆச்சு. அவங்களும் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. இந்த மாதிரி உங்க ஆபீஸுக்கும் உங்க வீட்டுக்கும் கேமரா ஃபிட் பண்ணணும்னா மறக்காம அலிஃப் இன்ஃபோடெக்க கால் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு நாங்க இருக்கோம்.